கல்வி கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஒன்பது ஒன்று ஃபைந்து பெயர் சச்சின் வி விஐபி படிப்பு பிஇ ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் வயது இருபத்தேழு கொங்கு வெள்ளாள கவுண்டர் மணியன் மணியல்துலம் சுத்த ஜாதகம் கன்னி ராசி விவரம் டைல்ஸ் பிசினஸ் மாத வருமானம் சொத்து விபரம் காம்ப்ளெக்ஸ் மற்றும் திருமண மஹால் எதிர்பார்ப்பு நன்கு படித்த நல்ல குடும்பம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி